Hi, welcome back to my channel. இன்றைக்கி வந்து நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா சாக்லேட் brownie தான். இது வந்து இந்த மெஷர்மெண்ட்டில் நீங்கள் பழகிக்கிட்டிங்கன்னா எத்தனை கேஜிக்குனாலும் ஈஸியாக நீங்களே செஞ்சிடலாம். அப்புறம் கால் கிலோக்கு எவ்வளோ பீஸ் வரும், இது வந்து ஒரு பீஸ் எவ்வளோக்கு கொடுக்கலாம், கால் கிலோவோட ப்ரைஸ் எவ்வளோ வரும், இது எல்லாமே டீட்டெயிலாக கொடுத்துருக்கேன். இது வந்து பேக் பண்ணுறக்கு அந்த பாக்ஸ் எவ்வளோ எல்லாமே வந்து ஒரு டீட்டெயில்டான ஒரு வீடியோ தான் இது. இதை பார்த்தீங்கன்னா நீங்கள் வீட்டிலேருந்தே நீங்கள் இந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணலாம். அந்த அளவுக்கு நான் எப்படி என்னன்னு டீட்டெயிலாக உங்களுக்கு வீடியோவில் சொல்லியிருக்கேன். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு போய் பார்க்கலாம். இது செய்யறதுக்கு வந்து செவன்ட்டி ஃபைவ் கிராம் வந்து டார்க் சா காம்பவுண்ட் எடுத்திருக்கேன். அது கூட ஃபிஃப்டி கிராம் வந்து butter எடுத்திருக்கேன். இதை வந்து ஃபஸ்ட் நம்ம மெல்ட் பண்ண வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் அடுத்தது நம்ம மெஷர் பண்ணுறக்குள்ளே இது மெல்ட் ஆகி கிடச்சிரும். இதுக்கு வந்து நான் கால் கப்புக்கு கொஞ்சம் கம்மியாக கிரானுலேட்டட் சுகர் எடுத்துருக்கறனால கால் கப்பு கொஞ்சம் கம்மியாக எடுத்திருக்கேன். பவுடர் சுகர்னால் நீங்கள் கால் கப் எடுத்துக்கோங்க. இது வந்து ப்ரௌன் சுகர் கால் கப். இது வந்து இப்படி தான் நீங்கள் மெஷர் பண்ணிக்கணும். கால் கிலோக்குனா கால் கால் கப், இதே வந்து ஆஃப் கேஜிக்குன்னா ஆஃப் ஆஃப் கப், இதே மாதிரி ஒன் கேஜிக்குன்னா ஒன் ஒன் கப், இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து மைதா மாவு ஐம்பது கிராம் எடுக்கணும் கால் கிலோவுக்கு. நீங்கள் மற்றதுக்கு நீங்களே கன்வெர்ட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து சுகர் ப்ரௌன் சுகர் அதை அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ வந்து சிக்ஸ் இன்ச் டின் தான் ஆஃப் கால் கிலோவுக்கு நான் எடுத்திருக்கேன். எயிட் இன்ச் டின் வந்து ஆஃப் கேஜிக்கு பேக் பண்ணிக்கோங்க. டென் டு லெவன் இன்ச் வந்து ஒன் கேஜிக்கு பேக் பண்ணிக்கோங்க. இது வந்து கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் டின் சைஸ் சூஸ் பண்ணிங்கன்னா கட் பண்ணுறக்கும் கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு அது பீஸ் பண்ணும்போதும் கொஞ்சம் நல்லா கிடைக்கும் பார்க்குறக்கு. இப்போ வந்து நான் பட்டர் ஷீட் வந்து ஆயில் க்ரீஸ் பண்ணி போட்டுக்கிறேன். இந்த மூணு சாக்லேட்டு வந்து மிக்ஸ் பண்ணி சிக்ஸ்டி ஃபைவ் கிராம், அதாவது டுவெண்ட்டி கிராம் டுவெண்ட்டி கிராம் வர மாதிரி கொஞ்சம் அப்ராக்சிமேட்டாக எடுத்தேன். சிக்ஸ்டி ஃபைவ் கிராம் அந்த மாதிரி வந்துச்சு. இதை நான் வந்து கொஞ்சம் சின்ன சின்னதாக இது வந்து சாப் பண்ணி வச்சுக்கிறேன். இதை வந்து மேலே கார்னிஷிங்காக இது நம்ம இஷ்டம் தான், எவ்வளோ வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். இது வந்து ஐம்பது கிராம் வந்து மைதா மாவுக்கு வந்து டூ டேபிள் ஸ்பூன் வந்து cocoa powder எடுக்கணும். இதுதான் மெஷர்மெண்ட்டு. இது வந்து கால் கிலோக்குனா ஆஃப் கேஜிக்கு அப்படியே டபுள் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி தான் நீங்கள் மற்ற எவ்வளோ கேஜிக்குனாலும் நீங்கள் கன்வெர்ட் பண்ணி பண்ணிங்கன்னா கரெக்டாக வரும் மெஷர்மெண்ட்டு, எங்கேயும் லேகே ஆகாது. இது கூட கால் டீஸ்பூன் வந்து பேக்கிங் பவுடர் ஆட் பண்ணி மூணு முறை சலிச்சு எடுத்துக்கிறேன். இதெல்லாமே பண்ணுறதுக்குள்ளேயே வந்து நம்ம அந்த சாக்லேட் மெல்ட் பண்ண வச்சாலேயே அதுவும் மெல்ட் ஆயிரும். இதை ஒரு ஓரத்தில் எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ கால் கிலோ பண்ணுறதுக்கு ஒரு முட்டை எடுத்திருக்கேன். இது கூட ஒரு பிஞ்சு உப்பு, கால் டீஸ்பூன் வந்து வெண்ணிலா எசன்ஸும் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நீங்கள் வந்து கால் கிலோக்குனா ஒ ஒரு முட்டை, அரை கிலோக்குனா ரெண்டு முட்டை, அந்த மாதிரி நீங்களாக வந்து இதை கன்வெர்ட் பண்ணிக்கோங்க.
இப்போ வந்து இது கூட இந்த பவுடர் நல்லா பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த சுகரை வந்து ஆட் பண்ணி நல்லா பி கலந்துக்கலாம். இது வந்து கையிலேயே நம்ம கலந்துக்கிட்டால் போதும். நம்ம சுகரை வந்து நல்லா நைஸாக அரைச்சிக்கணும், அதை மட்டும் பார்த்துக்கோங்க. அப்புறம் இது கூட சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. நான் இதுக்கு முன்னாடி ஒரு brownie ரெசிபி ஆட் நம்ம சேனல்லே போஸ்ட் பண்ணியிருக்கேன். அது வந்து கொஞ்சம் மெத்தட் வேறு மாதிரி பண்ணியிருப்பேன். ஏன்னா அதில் சாக்லேட் வந்து அதிகமாக ஆட் பண்ணி மைதா மாவு குவான்டிட்டி கம்மியாக இருக்கும். இது வந்து இது ஒரு மெத்தட். அதோட லிங்க் நான் கொடுக்குறேன், நீங்கள் போய் பாருங்கள். எது உங்களுக்கு ஈஸியாக இருக்கோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது வந்து மெல்ட் பண்ண சாக்லேட்டும் butter அது ரெண்டுத்தையும் வந்து நான் இது கூட கலந்துக்கிறேன். இதையும் சேர்த்து கலந்ததுக்கப்புறமா நம்ம அந்த ட்ரை இன்க்ரீடியண்ட்டை டூ பேட்சஸாக கலந்துக்கிறேன். ஏன்னா அப்போ கொஞ்சம் கலக்கறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது வந்து ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். நீங்கள் வீட்டிலேருந்தே ஏதாவது பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு ஈஸியான ஒரு சாய்ஸாக இருக்கும். ஏன்னா இதுக்கு நீங்கள் பார்த்து மிக்ஸ் பண்ணணும் அதெல்லாம் ஒன்றும் தேவையே இல்லை. ஈஸியாக பிகினர்ஸுங்கோட செஞ்சிடலாம். இப்போ இதை நல்லா கலந்ததுக்கு அப்புறமா ல உள்ளே வந்து எந்த இதுவும் வந்து பவுடராக இருக்கா அப்படின்னு நல்லா பார்த்துக்கோங்க. அதனால் கல ஸ்பேச்சுலா வச்சு நான் கலந்துக்கிறேன். இப்போ இது வந்து எவ்வளோ வெயிட் வருதுங்கிறத, இந்த பேட்டர் எவ்வளோ வெயிட் வருதுங்கிறத நான் வந்து உங்களுக்கு வெயிட் போட்டு காட்டுறேன். இது வந்து அப்ராக்சிமேட்டாக ஒரு த்ரீ ஹண்ட்ரட் கிராம் அந்த மாதிரி வந்திருந்தது. இதுக்கு மேலே கார்னிஷிங்க்கு நம்ம போடுவோம்ல, இப்போ ப்ளைனாக நீங்கள் வெறும் கிளா brownie வந்து ப்ளைனாக சேல் பண்ணுறதுனா இதை அப்படியே நீங்கள் பேக் பண்ணி கொடுக்கலாம். இது வந்து ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் அந்த மாதிரி ஆஃப் கேஜி கொடுக்கலாம். அடுத்தது வந்து மேலே சாக்லேட் கார்னிஷிங்லாம் பண்ணி நீங்கள் கொடுத்தீங்கன்னா ஃபிஃப்டி ருபீஸ் வந்து எக்ஸ்ட்ரா பண்ணி கொடுக்கலாம். மேலே நீங்கள் எவ்வளோ எவ்வளோ உள்ள ஸ்டஃப் கொடுக்குறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து ரேட் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இது nuts போட்டால் ஒரு ரேட்டு, அந்த மாதிரி நீங்கள் எவ்வளோ வந்து அதில் ஆட் பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அதோட ப்ரைஸ் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. கிளாசிக்கை வந்து ப்ளைன் brownie வந்து கால் கிலோ இரநூறுவா அந்த மாதிரி சேல்ஸ் பண்ணலாம். அப்புறம் வந்து மேலே கார்னிஷிங்க்கு நம்ம எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அந்த சாக்லேட்டையும் போட்டு டாப் அண்ட் பாட்டம் ரெண்டு ராடையும் ஆன் பண்ணி டென் மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ண ஓவனில் thirty five to forty minutes ஆச்சு என்னோடய ஓவனில். நீங்கள் வந்து ஒரு நைஃப் வச்சு குத்தி பார்த்தீங்கன்னா அந்த நைஃப்பில் ஒட்டாமல் வந்ததுன்னா அது பேக் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ இது பேக் ஆயிடுச்சு. இது நல்லா ஆற வச்சுட்டு கூலானதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து இதை பீஸ் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து அதுக்கு ப்ராப்பராக நமக்கு கிடைக்கும் பீஸ். இது நல்லா ஆறிடுச்சு. இதை நான் பீஸ் பண்ணிட்டேன். இது வந்து நைன் பீஸ் வந்துச்சு. இது இப்படி தான் அந்த டெக்ஸ்சர் இருக்குது பார்த்துக்கோங்க. க்ரிங்கிள் டாப்போட நல்லா சூப்பராக வந்திருக்கு. இதை வந்து எவ்வளோ பீஸ் வருது கால் கிலோவுக்கு நான் உங்களுக்கு மெஷர் பண்ணி காட்டுறேன். இது வந்து நைன் பீஸ் போட்டிருக்கோம் இல்லையா, அதை வந்து நான் இப்போ உங்களுக்கு வெயிட் போட்டு காட்டுறேன். ஒரு பீஸ் வந்து ஃபார்ட்டி கிராம் அந்த மாதிரி சம்திங் கிடைக்கும். ஃபார்ட்டி கிராம் இது வந்து பர் பீஸ் வந்து நீங்கள் ஃபார்ட்டி ருபீஸ், மேலே வந்து பாக்ஸ் தனியாக ஃபைவ் ருபீஸ் போட்டிங்கன்னா ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ் அந்த மாதிரி நீங்கள் இதை சேல்ஸ் பண்ணலாம். இது வந்து மொத்தம் கால் கிலோவுக்கு வந்து மொத்தம் செவன் பீஸ் அந்த மாதிரி நமக்கு கிடச்சிச்சு.
நீங்கள் வந்து இந்த மாதிரி டின் சைஸ் சூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து brownies கொஞ்சம் நிறையா நம்ம பீஸ் பண்ணோம்னா அந்த கால் கிலோக்கே செவன் பீஸ் அந்த மாதிரி கிடைக்கும். இந்த ப்ரௌனியை வந்து நான் ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸில் தான் பேக் பண்ண போகிறேன். இதோட ப்ரைஸ் ஒரு டென் ருபீஸ் அந்த மாதிரி வரும். இந்த பாக்ஸில் வந்து கிளிங் ரேப் பண்ணாமல் தான் நான் போடுறேன். ஏன்னா நான் இது பக்கத்தில் தான் கொடுக்க போகிறேன், அதனால் கிளிங் ரேப் பண்ணல. நீங்கள் சப்போஸ் டெலிவரி கொடுக்குற மாதிரி கொரியர் போடுற மாதிரி இருந்ததுன்னா கிளிங் ரேப் பண்ணி போட்டுக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் சேஃபாக இருக்கும். இப்போ வந்து இது வந்து இந்த ப்ரௌனிஸை வந்து நான் இதில் இது பண்ணிக்கிறேன். உங்களுக்கும் வந்து இந்த மாதிரி brownies, tea cake, plum cake இதெல்லாம் வேணும்னா எங்களுக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். பர்த்டே கேக் எல்லாமே வந்து செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். வேணுங்கிறவங்க எங்களுக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். இது வந்து இந்த வீடியோ பார்த்து நீங்களும் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இதோட மெஷர்மெண்ட் எவ்வளோங்கிறத நான் இப்போ ஸ்க்ரீனில் நான் கொடுக்குறேன். இது ஸ்க்ரீன்ஷாட் பண்ணியோ இல்லை நோட் பண்ணியோ வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கன்வெர்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப thank you.